தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். ரியாத்தில் குளோபல் ஹார்மனி நிகழ்ச்சி கோலாகலமாக இந்திய கலாச்சாரத்துடன் தொடக்கம். ரியாத்தில் குளோபல் ஹார்மனி நிகழ்ச்சி சிறப்புடன் துவங்கியது. இம்முறை விழாவின் தொடக்க நாள் இந்திய கலாச்சாரத்தை கொண்டாடும் நிகழ்வாக அமைந்தது. இந்த விழா சவுதி தகவல் அமைச்சகம் மற்றும் பொது பொழுதுபோக்கு ஆணையம் இணைந்து நடத்தும் முக்கியமான பண்பாட்டு நிகழ்வாகும். இது சவுதி விஷன் இரண்டாயிரத்து முப்பதின் குவாலிட்டி ஆஃப் லைஃப் புரோகிராமின் ஒரு பகுதியாக கலாச்சார பன்மையையும் சமூக ஒற்றுமையையும் ஊக்குவிக்கிறது. விழா தொடக்கத்தில் டியூன்ஸ் இன்டர்நேஷனல் பள்ளி மாணவர்கள் தங்கள் கலை நிகழ்ச்சியால் பார்வையாளர்களை கவர்ந்தனர். தொடர்ந்து பாரம்பரிய இந்திய நடனங்கள், இசை நிகழ்ச்சிகள், சர்க்கஸ் கலைகள் மற்றும் வண்ணமயமான கார்னிவல் வாக் ரியாதை உற்சாகம் நிரம்பிய பண்டிகை நகரமாக மாற்றியது. இந்த நிகழ்ச்சி இந்தியா மற்றும் சவுதி அரேபியாவுக்கு இடையேயான ஆழமான கலாச்சார பிணைப்பை வலியுறுத்தும் வகையில் நடைபெற்றது.